ஏண்டா வேலை வெட்டி பார்க்குறது தானே, உனக்கு கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, உனக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு பிச்சை எடுத்து பொழைக்கலாம்? வாய் முன்னாடி 400 ரூபாய் வச்சு
வாழ்க்கையிலே முதல் முறையாக ஏமாந்த சேனல் எது யாருன்னா, நீ வந்து என் கூட உடலுறவுல இருந்தால் மட்டும்தான் முடியும்.
நான் கேட்ட கேள்விக்கு ப்ரோ பதில் சொல்லலை. நிறைய பேர் உங்களை மீடியாஸ்ல வந்து மிரட்டினதா கமெண்ட்ஸில் நிறைய பதிவான question. Hello everyone, welcome back to channel. So இன்னைக்கு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா கவர் ஃபோட்டோ பார்க்காம வந்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு கொஞ்சம் பயங்கரமான வீடியோ தான். ஸோ மீன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ கூட தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ணுறோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ போட்டேன். மக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு வந்து கண்டிப்பாக நான் கடன் பட்டிருக்கேன். Because N channel வந்து டவுன் ஆன் சேனல். ஸோ இப்போ தான் வியூஸ் பண்ணால் இது ப்ரோ தான் காரணம். ஸோ அந்த மாமனிதன் யாருன்னு நம்ம பார்த்துடலாமா? ஸோ ப்ரோவை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். எது ஓப்பன் பண்ணாலும் ப்ரோ தான் வருவார். ஆனால் ப்ரோவை பிடிக்க நாங்கள் பட்ட பாடு முடியல. ஸோ இந்த வீடியோ வந்து நான் லேட்டாக தான் மேபி போஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? Because இதெல்லாம் முன்னாடியே நடந்தது, என்னால் கரெக்டாக இது பண்ண முடியல. எடிட்டிங் நிறைய ப்ராசஸ், ஏன்னா ஒரே ஒரு மனுஷன் தான் இது பண்ணும். மீன்ஸ் நானே உட்காந்து எல்லாத்தையும் பண்ணும். அதனால் ஸோ இது பார்த்தீங்கன்னா பியூராக வந்து டேட்டூ ரிலேட்டடும் தவிர்த்து ஒரு interview பேஸில் தான் போக போகுது. Because எனக்கு இன்னொரு ஸ்கில் இருக்குது, நான் வந்து நல்லா பேசுவேன். பட் வந்து அதை அழிச்சிட்டாங்க, நானே அழிச்சிக்கிறேன்.
நல்லா தெரியும் எங்களுக்கு எல்லாருக்கும்.
ஸோ மக்களே, ஸோ ப்ரோ கிட்ட ஒரு 2-3 கொஸ்டின்ஸ், 2-3 இல்லை நிறைய வச்சுருக்கேன். என்கிட்ட வந்த கமெண்ட்ஸும் என்கிட்ட பேசின
இந்த ஆள் வந்து கண்டென்ட்டாக கேட்டாப்புலன்னா அது எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏதோ கொஸ்டின் கேட்கணும்னு இப்போயே சொல்லிட்டாப்புல. நாங்கள் லைவில் தான் பேசிகிட்டு இருக்கோம். அதை வச்சு அப்புறம் என்னை வந்து கமெண்ட் பண்ணி என்னை வந்து சித்திரவதை பண்ணக்கூடாது. ஏதோ ஆனால் கேட்டால் சரியான கேள்வியாக இருந்தால் பதிலும் கரெக்டாக இருக்கும். குதர்க்கமாக இருந்தால் என்னோட பதிலும் குதர்க்கமாக தான் இருக்கும்.
கண்டிப்பாக okay bro, no problem, no problem.
ஓப்பனாக சொல்லிட்டேன், ஓகேவா? okay.
கொஸ்டினுக்கு போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது ப்ரோ இப்போ வந்து இந்த ஏரியா இப்போ நான் இருக்கேன், இங்கே இருக்கேன், ஒருத்தன் என்னன்னாலே எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும். அது மக்கள் இயல்பு, கோவன்றது வந்து ஒரு இயல்பு. அது உங்ககிட்ட நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா நான் பார்த்த வீடியோலாம் அவ்வளோ சரமாரியான கொஸ்டின்ஸ், அவ்வளோ பொறுமை, அவ்வளோ பேஷன்ஸாக. அது எப்படி ப்ரோ, அது எப்படி நீங்கள் கையாளுறீங்க?
நான் ஒரு சில கமெண்ட்ஸ் தான் ப்ரோ பார்த்தேன் நான். பட் எல்லாமே நெகட்டிவாக தான் இருந்துச்சு. பட் ஆன்மீகத்தில் நாங்கள் கற்றுக்கிட்ட மொதல் விஷயம் வந்து ஒழுக்கத்துக்கும் மேலே. ஏன்னா இன்றைக்கி ஆன்மீகத்தை ஒழுக்கம் அப்படிங்கிற பேரில் வந்து மந்திரவாதிகள் எல்லாமே தவறாக தான் பயன்படுத்துகிறாங்க. பெண்களை வந்து தப்பான வழியில் யூஸ் பண்ணுறது, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தேன் நான். நிறையா இருக்குது. இந்த மாதிரி உன் ஹஸ்பண்ட் வந்து உனக்கு மருந்து வச்சுருக்காரு அப்படின்னா அந்த மருந்து எடுக்கிறதுக்கு நீ வந்து என் கூட உடலுறவில் இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆபாசத்துக்கு இது ஒரு வழி.
அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி கேட்டகரி வைஸில் வந்து நான் பார்க்கும் பொழுது எனக்கு அவங்க மத்தியில் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான்.
ஓகே.
நான் வந்து அதெல்லாம் உடச்சி காட்டணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம். நான் சரியாக தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
என் வேலையில் நான் என்னோட வழியில் சரியாக போயிட்டுருக்கேன்.
ஓகே. ஒரு சில மக்கள் என்கிட்ட பர்சனலாக, இது என்னோட கொஸ்டின்ஸ், இது எல்லாமே not for என்ன, அதாவது நான் சந்தித்த பிரச்சனைகளை வச்சு கேட்குறேன்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா என்னால் அந்த டைமில் பதில் சொல்ல முடியல, வாயடிச்சு நின்னேன். ஸோ அதுக்கான பதில் தான் இந்த ஃபுல் வீடியோ. ஸோ என்கிட்ட கேட்டது நிறைய பேர் உங்களை மீடியாஸ்லேருந்து மிரட்டினதா, அது வதந்தியா புரளியான்னு எனக்கு தெரியல.
ஐயோ! வதந்தியும் கிடையாது, பொருளையும் கிடையாது. அதுதான் உண்மை. ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து சென்னை, நான் வந்து வேறு ஏதாவது ஊரில் உட்காந்துருந்தா கூட யாருமே என்னை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே.
நான் வந்து எங்கே உட்காந்தேன்னா சென்னையில் வியாசர்பாடியில் உட்காந்துட்டேன் நான்.
ஓகே.
வியாசர்பாடிங்கிறது நல்லாவே எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓட்டேரி, வியாசர்பாடி இதெல்லாம் நம்ம படத்துலேயே பார்த்துருப்போம். ஓட்டேரி நரி அப்படி இப்படின்னு.
அந்த சைடுனாலே ஒரு மாதிரி ரகடாக வர்ணிச்சிருப்பாங்க.
ரகடா மீன்ஸ் வந்து அந்த பசங்க எல்லாம் நல்ல பசங்க தான், தங்கமான பசங்க. பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உயிரை கூட கொடுப்பானுங்க, அந்த மாதிரி பசங்க.
ஓகே.
பட் அவங்கள சில பணம் வச்சிருக்க பர்சன்ஸ் வந்து அவங்கள மிஸ்யூஸ் பண்ணி எல்லாம் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ எனக்கு என்ன தெரிஞ்சது அங்கேருந்து அப்படின்னா, அவனுக்கு அந்த டைமில் என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுத்தா அவன் என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணி கொடுப்பான்.
ஓகே. ஸோ இப்போ கேட்குறது வந்து இந்த கொஸ்டின் வந்து என்னை மன்னிச்சிருங்க, கொஞ்சம் மோசமான கொஸ்டின் தான்.
ஓகே.
பட் கமெண்ட்ஸில் நிறைய பதிவான கொஸ்டின்ஸ்.
ஓகே.
ப்ரோ, அவர் வந்து மனநலம் இல்லாமல் பண்ணுறாரு ப்ரோ, நீங்கள் ஏன் ப்ரோ இது பண்ணுறீங்க, அவருக்கு தான் எதுவும் தெரியல, இந்த மாதிரியான பதிவு வந்தது. ஸோ இந்த பதிவு வந்து சென்னை மக்களுக்கு ஓகே, காசி மக்களுக்கு எப்படி பார்ப்பாங்க? இப்போ இங்கே வந்து சொல்கிறாங்க ஓகே இவர் வந்து சரியில்லை அது இதுன்னு, அதை நானே படிக்கிறேன்.
சென்னை சென்னை
காசியில் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ், அவங்களோட பார்வை எப்படி இருக்கும்?
ஓப்பனாக சொல்லுங்க, என்னை பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு திரியிறாங்க. ஓகே, அப்போ இன்னும் என்னை பைத்தியக்காரன் தான் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். ஸோ ஓகே, அதெல்லாம் வேற. என்னை பற்றி தெரியணும் அப்படின்னா ஒரே ஒரு எவிடன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருள்மிகு சந்தனமாரியம்மன் கோயில், அவ்வளோதான் ஃபஸ்ட்டு எவிடன்ஸ்.
ஓகே.
ரெண்டாவது நான் படித்த ஸ்கூலு, மூணாவது நான் படித்த ஹாஸ்டலு, அடுத்து தான் என்னோடய பேரண்ட்ஸ்.
ஓகே.
ஏன்னா என் பேரண்ட்ஸ் என்னை பார்க்க கிடையாது, அப்புறம் தான் இதெல்லாம் தெரிஞ்சு வர்றாங்க என் பேரண்ட்ஸு. ஸோ அப்புறம் என் ஒய்ஃபு. ஃபைனலாக தான் நீங்கள் காசிக்கு போகணும்.
ஸோ இப்போ வரைக்குமே நான் கேட்ட கேள்விக்கு ப்ரோ பதில் சொல்லலை. ஸோ காசியில் உங்களோட மக்களோட கண்ணோட்டம் உங்களை எப்படி பார்க்குறாங்க? இங்கே வந்து சென்னை மக்களோடது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி தான் அதிகப்படியான வரவேற்பு, அதாவது 100ல் ஒரு 70% அந்த மாதிரி வருது.
ப்ரோ, நீங்கள் வந்து சென்னைன்னு குறிப்பிட்டு சொல்கிறீங்க நீங்கள். ஆனால் தமிழ்நாடே வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப ரொம்ப கீழே இருக்காங்க.
ஓகே.
பட் காசின்றது கிடையாது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கேதார்நாத், பத்ரிநாத், ரிஷிகேஷ், பஞ்சாப், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுமே ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் இருக்கிறாங்க. அதே போல் அது சார்ந்த மக்களையும் அது சார்ந்த ஆன்மீகவாதிகளையும் மதிக்கிறாங்க.
ஓகே
ஆனால் இங்கே அப்படிங்கிறது கூட கிடையாது.
ஓகே. ஸோ இன்னொரு கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ அதாவது இப்போ ஒருத்தன் வந்து இப்போ எங்கள் ஃபீல்டுக்கு வரான், ஓகேங்களா? அவனுக்கு எதுவுமே தெரியல, பட் நிறைய ஸ்கேம் பண்ணி இது பண்ணுறான். அது எனக்கு தெரியுது. நான் வந்து கேள்விக்குரல் எழுப்புவேன். அவ்வளோ சீக்கிரம் காசியில் ஒருத்தரால் இந்த மாதிரி போக முடியாதுன்னு நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், வீடியோ நிறைய சர்ச் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
அதை தான் நான் மறுபடியும் கேட்குறேன். அந்த மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க? வணங்குறாங்களா இல்லை உங்களை துரத்துறாங்களா?
ஓகே. இதுக்கு நான் பதில் சொல்கிறேன். காசியில் இருந்த மக்கள் ப்ளஸ் வந்து அதர் ஸ்டேட்டில் இருக்க எல்லாருமே நான் போனால் என்னை கையெடுத்து கும்பிட்றாங்க, என் கூட வந்து பகிர்ந்துக்கிறாங்க அவங்களுடைய கஷ்டங்களை, அதை வந்து சரி பண்ண தர சொல்லி என் காலில் விழுந்து கேட்குறாங்க. பட் அது வேறு.
புரியுது
ஸோ அது வேறு கேட்டகரி. பட் இங்கே உள்ள பீப்புள்ஸும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அப்படி பண்ணுறவங்கள மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறாங்க.
புரியுது.
நான் வந்து அதெல்லாம் தப்பே சொல்ல, நான் வந்து
இல்லை, நான் ஒரு சின்ன விஷயம் வந்து என்னோட பர்சனலாக சொல்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு கோவம் எழுப்புற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டேன். பட் ஒரு விஷயம் இங்கே நடந்தது. ஸோ நான் தான் ப்ரோ அழைச்சிட்டு வந்தேன். வர வழியிலலாம் கை நிறுத்துறாங்க, வர வழியிலலாம் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ம்
வரவே எங்களால் பயணிச்சே வர முடியல. ஸோ அந்த கொஞ்சம் தூரம் தான், பட் அதையும் எங்களால் பயணிக்க முடியல. அவ்வளோ நேரம் வந்தோம், நிறுத்தி நிறுத்தி அவ்வளோ பேருக்கும் மரியாதையோட ரெஸ்பான்ஸோட மேலே வந்து கூட கீழே ஒரு 2 பேர், ஒரு அம்மா அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
மீன்ஸ் இவர்கிட்ட சொல்லல, எங்கள் ஸ்டுடியோவில் இருக்க ஒருத்தர்கிட்ட அவங்க குமரிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அந்த பையனோட நம்பர் கொடுத்து தான் அனுப்பணும்.
ஆக்சுவலி நான் உடனே கீழே சும்மா பார்த்துட்டு கீழே போயிடுவேன்னு நினச்சா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க.
ஆக்சுவலி அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தாங்க ப்ரோ.
ஓ
ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ இப்போ ஆனால் இந்த கமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்க ப்ரொஃபைல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாகவும் இல்லை.
ம் ம் அச்சா. ஆ
ஸோ அதாவது ஆன்லைனில் இருக்க மக்கள் தான் இப்படி பண்ணுறாங்க. ஆஃப்லைனில் மக்கள் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க?
ஆஃப்லைன்ல எனக்கு 1000% positive bro.
Positive.
Actually அந்த 1000% பாசிட்டிவ்னு சொல்கிறேன் இல்லையா, அதுலேயே இந்த ஆன்லைனில் இருக்கவே இருப்பான். பட் என்னை நேரில் பார்க்கும்போது உணர்ச்சி வசம், ஓகே அவர் நேரில் பார்த்துட்டோம், அவரோட ஃபோட்டோ எடுத்துடலாம், அவரோட பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்.
புரியுது.
இது ஏன் இது தப்பு தான்,
ஓகே. ஸோ இந்த மாதிரி ஏட்டர்ஸுக்கு ஒரே பதில் சொல்லலாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, சம்மந்தமே இல்லை. நான் ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன் ப்ரோ, வலிக்காமல் இருக்கா மந்திரம் இருக்கான்னு ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். அது வந்து நானே தான் ப்ரோ இது நான் கேட்டுக்கிறேன் ப்ரோ.
அது கண்டென்ட் தான்.
அது வந்து கண்டென்ட் நான் பண்ண சொல்லி நான் கேட்டது. ஸோ எனக்கு அதில் சொல்கிறது எதுவும் இல்லை. அவன் ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இல்லைங்க, வலிக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க.
வலிக்காமல் இருக்க மந்திரம் இருக்கா?
ஸோ கண்டென்ட்டுக்காக சேனல் அதிகமாக பண்ணுறாங்களா இல்லை உண்மையாலே கொஸ்டின் கேட்குறாங்களா?
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ஓகே,
ஸோ சாமின்னா என்ன? நீங்கள் ஒரு பிராங்க் சேனல் வச்சுருக்கீங்க.
ஓகே,
சாமி கிட்ட என்ன கேட்குறீங்க? சாமி என்னோட பிராங்க் சேனல் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகணும்.
நல்லா போகணும், நல்லா இருக்கணும்.
அதைத்தான் நான் பண்ணேன்.
ஓகே, புரியுது.
ஸோ இது மக்கள் எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. என்கிட்ட அருள்வா கேட்ட மக்களுக்கு மட்டும் தான் உண்மை என்னன்னு தெரியும்.
ஓகே,
இதெல்லாம் சும்மா அதெல்லாம் வேற
இப்போ கண்டென்ட்டுக்குன்னு தெரிஞ்சு பட்டு பண்ணுறீங்களே ப்ரோ, அது என்ன, அதை பற்றி என்ன ஒரு ரெக்வஸ்டா இல்லை எப்படின்னு அந்த மாதிரி கேட்குறேன்.
ஒரு காலத்தில் சாப்பாடு இல்லாதப்ப அவங்களாம் ஒரு நேரம் சாப்பாடு போட்டிருக்காங்க.
ஓகே,
அவங்க உழைப்பில் இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணி கூட யாரோ ஒருத்தர் கண்டென்ட் பண்ணி கலையரசன் கலையரசன் நீ உன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் 10 பேத்துக்கு சாப்பாடு போடு அப்படின்னு என்னை பார்த்துருக்குறாங்க. அந்த நன்றி கடனை நான் விட மாட்டேன். நான்
செகண்டு அடுத்த ஒரு கொஸ்டின். ஸோ இது கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும், நான் கேட்குற கொஸ்டின்லாம் வியர்டாக தான் இருக்கும். ஏன்னா
தெரியுது தெரியுது, நீங்கள் கேட்கும்போதே எல்லாம் தெரியுது.
கண்ணில் பிளேடு எடுத்தீங்களே, அது வந்து அது எப்படி அது டேமேஜ் ஆகாமல் எப்படி எடுத்தீங்க?
ஆமாம்.
ஏங்க நான் இந்த வாட்டி சேவ் பண்ணுறேன், எடுத்து வைக்கும்போது சம்டைம் எனக்கு நீடில்லாம் படுங்க, நீடில் ஒர்க் பண்ணும்போது படும்.
ம்.
ஸோ கண்ணில் பிளேடு எடுக்கும்போது அது கண்ணு இல்லை, ஏன்னா உங்கள் கண்ணு இப்போ கிளியராக இருக்குது. ஸோ அது எப்படி நீங்கள் பண்ணீங்க
ஆக்சுவலி என்னோட கண்ணு தான் கடவுள். எனக்கு கடவுள் கொடுத்த 2 வரம். ஒன்று என் கண்ணு, ரெண்டாவது என்னோட கால்.
அதோட?
ஆடு, இதை வச்சு நீ திறமையை காட்டு அப்படிங்கிறது தான்.
ஓகே, ஸோ என்னைக்காவது அதில் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்டலாவோ ஏதாவது நடந்திருக்கா?
ஹெவி, இது உலகத்துக்கே தெரியும். ஹெவி, அது எவிடன்ஸோட வீடியோலாம் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த கண்ணில் பிளேடு எடுக்கிறது, ஊசி எடுக்கிறது, மண்ணை கண்ணில் போடுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் நான்.
ஸோ கண்ணில் வந்து இந்த வாட்டர் லேயர் தாங்க இருக்கும். ஸோ அதனால் ஏன்னா எனக்கு ஒரு
ஆக்சுவலி நீங்கள் டேட்டோ ஆர்டிஸ்ட் இல்லையா? தெரியும்.
ஒரு நாலேஜ் இருக்குது, ஒரு சின்ன நாலேஜ்.
ஐ டேட்டோ. ம்.
ஸோ அந்த லேயர்ஸ் கிளாண்ட் வெளியே வந்து தான் அவ்வளோ சீக்கிரம் ஹீல் ஆகாது.
அந்த லேயர்ஸ் எனக்கு நிறைய தடவை வெளியே வந்திருக்கு சின்ன வயசுலேருந்து.
ஓகே, அப்போனா அந்த வாட்டர் லேயர் வந்து அதுக்கப்புறம் அந்த நரம்புனா அந்த இதுவாக தெரியும்.
பார்க்க ஜாம்பி மாதிரி இருக்கும். ஒன்லி ஃபார் அந்த இதில்
ஆமாம், ஓகே ஓகே ஓகே.
அந்த லேயர் மட்டும் தான் தெரியும். அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஐ டாக்டர்கிட்ட போயிட்டு சிரிஞ்சில் அந்த இதெல்லாம் செட் பண்ணி கொஞ்ச நாள் வச்சுருப்பாங்க. அப்புறம் அனுப்புவாங்க. அடுத்த ஒரு மறாவது நாளே திருப்பி கண்ணில் பிளேடு எடுப்பேன்.
இதெல்லாம் கஷ்டம் ப்ரோ. உங்கள் கலைக்கு வந்து எப்போவுமே நான் இல்லை, அவ்வளோ ஜனங்க வந்து இருக்காங்க, எனக்குமே தெரியும்.
இருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மக்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி 1000 பிளேடுகள் நான் எடுத்திருக்கேன். நான் 1000 பிளேடு.
1000 பிளேடுகள்.
ஸோ அது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் நான். அழுக வரும், வலிக்கும், பெயினாக இருக்கும். பட் என் ஸ்டூடெண்ட்ஸ் சுற்றி இருக்க எல்லாருமே வந்து
ஓகே, ஸோ ஒரு ஓகே சாரி குறுக்க பேசுனதுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின். நான் வந்து ஒரு 6 மாசமா, கடந்த 6 மாசமா தான் உங்களை பார்க்குறேன், மீன்ஸ் வைரலாக பார்க்குறேன்.
வைரல்.
அதுக்கு முன்னாடி கிங் ஆஃப் ஆர்ட் எனக்கு தெரியும்.
ஆர்ட்ஸ்.
அவ்வளோ மெடல் இருக்கும், அவ்வளோ இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போல்லாம் இதுக்கான அறிகுறி எங்களுக்கு இல்லை. ஆனால் வேஷம் போட்டு நீங்கள் ஆடி நான் அந்த வீடியோலாம் பார்த்துருக்கேன்.
இதுக்கு ஒரே
பட் எப்போ உங்கள் ஆன்மீக பயணம் ஸ்டார்ட் ஆச்சு? ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு 6 மாசமாக பார்த்துன்னு இருக்கோம். ஸோ அது எப்படி எனக்கு கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்கிறீங்களா?
நல்ல கேள்வி. ஆனால் இதில் நீங்கள் கேட்ட கேள்வியிலே நான் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒன்று இருக்குது.
ஓகே.
என்ன அப்படின்னா, சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு Phoenix book of world record அப்படிங்கிறது என்னோட கம்பெனி.
ஆமாம், உங்கள் கம்பெனி.
அந்த கம்பெனிலேருந்து ஒரு 800 செலிப்ரிட்டிக்கு நான் அவார்டு கொடுத்துருக்கேன்.
ஓகே, ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது.
ஆனால் சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தன்னுடைய ப்ரமோஷனுக்காக தன்னோட இன்கம்காக இவரே கம்பெனி ஆரம்பிச்சுக்குவாராம்.
ஓகே,
அங்கே இவர் அறையில் வச்சிருக்க எல்லா அவார்டும் இவரே கொடுத்துக்கிட்டாராம். இப்போது என் கம்பெனியில் வந்து நீங்கள் அந்த அவார்டெல்லாம் ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுங்க.
புரியுது. இல்லை, இதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். நான் வந்து சமீபமாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து இப்போ தான் ரீசெண்டாக அது நல்ல வைரல், ஒரு டியூப்லைட்ஸ் இருக்குது, சிஸ்டர் வந்து நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவார்டு நீங்கள் தான் தரீங்க, பட் சும்மா எத்தனை போய் கொடுக்கல. அந்த ஒவ்வொரு ஒரு கண்ணாடி ஒரு பல்பு உடஞ்சாலும் அவ்வளோ சத்தம் எழுப்போம், அவ்வளோ இதுவாகும். ஸோ அவார்டு குத்திங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்களே சொல்லிக்கிறாங்க, இவங்க நமக்கே இது பண்ணிக்கிறாங்கன்னு. ஆனால் சும்மா தரலையே.
ப்ரோ ரைட்டு தான்.
இல்லை,
பட் என்னன்னா, நான் சின்ன வயசுலேருந்து உழைச்சி ஒரு 8000 அவார்டு வாங்கியிருக்கேன்.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
8000 அவார்டு வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு மண்டபமே நீங்கள் கொடுத்தாலும் என் சர்டிஃபிகேட்டை அடித்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் பத்தாது.
நான் ரெண்டு வாங்கினதுக்கே என்னை போட்டு பிரிக்கிறாங்க. 8000 வாங்கி.
அப்போது இந்த 8000 அவார்டு நீங்கள் சும்மா வாங்க முடியாது. ஒவ்வொரு அவார்டுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டணும். ஆனால் நான் வந்து என் டீமை கூட்டு போய் ஃப்ரீயாக பண்ணி அங்கே ஷோவை நடத்தி whole டீமுக்கே ஒரு அவார்டை வாங்கிட்டு வருவேன் நான்.
புரியுது. First ஓகே,
இது சத்தியமாக இது என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, என்னோட Students team work தான்.
team work. Okay,
but அவ்வளோ அவார்டு வாங்கி அதை ஒரு செகண்டில் உடைக்கிறானுங்க. என்ன சொல்கிறானுங்க, இவரே கம்பெனி ஆரம்பிச்சுக்கு வராமா, இவரே அவார்டு கொடுத்துக்கு வராமா.
இவரே குண்டை வைப்பாரு, இவரே குண்டை எடுத்துருவாரு, இந்த மாதிரி
நீ இப்படி சொன்னவன் என்னோட கம்பெனியில் இருக்க அந்த என் ஆஃபீஸில் இருக்க எல்லா அவார்டையும் ஃபோக்கஸ் பண்ணு.
ஃபோக்கஸ் பண்ணணும்.
அதில் ஃபீனிக்ஸ்ன்னு நேம் ஒரு நேம் இருந்தா
இல்லை, நான் பார்த்துருக்கேன் வேறு வேறு தான் இருக்குது.
கரெக்டா?
ஏன்னா எனக்கு அவ்வளோ.
நான் உலக நாடுகள் ஃபுல்லாக விருது வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து நான் டாக்டரேட் வந்து 59 டாக்டரேட், இன்னைக்கு 63 ஆயிடுச்சு.
ஓகே ஓகே.
நான் போயிட்டு வாங்கிட்டே தான் இருக்கேன் எல்லா நாட்டையும் டாக்டரேட்டு. ப்ளஸ் நான் வந்து யூஎனில் ஒர்க் பண்ணேன், தமிழகத்தினுடைய கலைத்துறை சார்பாக ஒர்க் பண்ணேன். என்னென்னமோ அது நிறையா ப்ரோ.
ஸோ இதுக்கப்புறம்
ஏன்னா என் பெருமையை நான் பேசணும். ஆனால் உண்மையாலுமே அவங்க அவங்க பெருமையை அவங்க பேசித்தான் ஆகணும். ஏன்னா அன்றைக்கி கலியுகம்.
ஓகே, ஆமாம், கலியுகத்தில் தான் நம்ம பயணிக்கிறோம்.
அப்போது அவங்க அவங்க பெருமையை சொல்லி இங்கே நீங்கள் பெருமையை சொன்னாலே உங்களுக்கு மதிப்பு இல்லை
பெருமையை சொன்னால் வந்து தற்புகழ்ச்சின்னு ஒரு பட்டம் கட்டி, ஆமாம், டுபாக்கோரன்றான்.
அப்படிங்கிறான். சொல்லலாட்டினா இவன் ஒரு டுபாக்குருங்கிறான். இப்போ நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க?
இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து வேர்ல்டு வைடு பர்ஃபார்ம் பண்ண தெரியும். வேர்ல்டு வைடு ஆர்டிஸ்ட் கிட்ட கொடுத்தாலும் நான் என்னோட துறையில் பயங்கரமாக பண்ணுவேன். பட் வந்து அதை நிரூபிக்க எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஆனால் எனக்கு ஒண்டி தான் தெரியும். ஸோ என்னோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்சால் போதும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா?
மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க தெரியுங்களா? உங்களை நீங்கள் உங்களுக்கு திறமை இருக்குது, மக்கள் நீங்கள் அழகாக இருக்கணும், ஃபேராக இருக்கணும், ஃபேராக இருக்கணும், அழகாக இருக்கணும்.
ஸோ ஓகே.
உங்களுக்கு லட்சம் பேர் உங்களை வந்து பிடிச்சிருக்கணும். உங்கள் திறமையெல்லாம் செகண்டரி, அது வேற. நீங்கள் 18+ பண்ணணும்.
ஓ ஆமாம், எங்களே அப்படி தாங்க பண்ணுறாங்க. ஆமாம்.
18+ பண்ணணும். இப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் உங்களை யோசிப்பாங்களாம். ஆனால் நீங்கள் விவேகானந்தர், காந்தி, காமராஜர்னு போனீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ ஓடுறான் பேர் இருக்கும், பேர் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாது.
ஸோ இப்போ ஒரு கொஸ்டின், இது வந்து என்னோட பர்சனல் கொஸ்டின். கலையரசனோட இந்த கலைகள் இதோட எண்டா இதை எப்படி? ஏன்னா நாங்கள் வந்து பெர்ஃபார்மர் கலையை தான் பார்த்துருக்கோம், ஒரு ஆன்மீகவாதியாக நான் பார்க்கல. பர்சனல் கொஸ்டின் நான் பார்க்கல. ஸோ இதுக்கப்புறம் உங்கள் கலை பயணம் தொடருமா இல்லை?
ஃபஸ்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்மீகவாதியாக பார்க்கல. நீங்கள் நான் இப்போ ஆன்மீகவாதியை மீடியா போட்டனால தான் உங்களுக்கு ஆன்மீகவாதின்னு தெரியுது.
ம் தெரியுது. ஆமாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி தான் நான் ஆன்மீகவாதின்னு எனக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ இங்கே எப்படி ப்ரோ திடீர்னு ஒரு பூகம்பம் திடீர்னு? ஏன்னா எனக்கு ஒரு உண்மை தெரியணும்.
That's and காளிமாஸ் அவங்களோட ஆர்டர். அவங்க
ஓகே. இல்லை எனக்கு வந்து திடீர் திடீர்ன்றாங்க. இது உண்மையிலே திடீர்னு தான் நீங்கள் மாறினீங்களா இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாவது?
இவங்க தான்ப்பா அப்படி சொல்கிறாங்க, திடீர் அகோரியா, திடீர் ஆன்மீகவாதியா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது பார்க்குறேன். ஏன்னா நிறைய தமிழ்ஸ் பார்க்குறேன். இது ஓகே
ஃபஸ்ட்டு திடீர் அகோரின்னு நீ சொல்கிற அப்படின்னா ஃபஸ்ட்டு நீ கிளம்பு காசிக்கு, மீடியா கேமரா தூக்கிட்டு அங்கே போ. தாந்திரிகம்னா என்ன, அகோர தாந்திரிகம்னா அகோரினா யாருன்னு விசாரிச்சுட்டு என்னை பற்றி பேசு. அதுக்கப்புறம் திடீர் ஆன்மீகவாதி, இதுக்கு பதில் என்ன அப்படின்னா கிளம்பு போடிக்கு.
ஓகே ஓகே.
சின்ன வயசுலேருந்து கலையரசன் யார், இங்கே என்ன அவருக்கு தொடர்பு இருக்குது கேளு. ரெண்டுக்கும் இங்கேயும் போக மாட்டான் அவன்.
அதாவது இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, என்னோட கணிப்புப்படி நான் பர்சனலாக சில விஷயங்கள் சொல்கிறேன். ஒரு வீடியோ ஒன்று பேசுகிறாரு, யதார்த்தமான வார்த்தைகள். என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், ப்ரோ நான் ஒரே நாள் 3 பேருக்கு 4 பேருக்கு ஃபுல்லாக கூட டேட்டூ பண்ணுவேன் ப்ரோன்னு. அதை வந்து பிடிச்சிக்கினாங்க. டேட்டூ பண்ணுவார் சொன்னாரே சொன்னாரேன்னு எனக்கு டெய்லி
அப்போ பண்ணிக்காட்டு பண்ணிக்காட்டு பண்ணிக்காட்டுன்னு இதை யார் சொல்கிறா?
அதுக்கான சோர்ஸ் இருக்கும்.
மக்கள் சொல்லலை, என் ஃபீல்டில் இருக்கவன் தான் சொல்கிறான்.
ம் புரியுது. Because என்ன நோக்கம்,
அப்போது மக்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, அவனை கேட்குறியே நீ என்ன பண்ணுவ?
அவனை பண்ணி காட்ட சொல்லணும். இல்லை இப்போ சரி ஓகே ப்ரோ, இது ஒரு மோசமான கொஸ்டின். ஸோ எந்த சேனல் ப்ரோ உங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்துட்டு கூப்பிட்டு போயிட்டு உங்களை அவம மரியாதையை நடத்தினது?
ப்ரோ ஃபஸ்ட்டு எல்லாமே எனக்கு சப்போர்ட்டிவான சேனல் தான்.
ஓகே,
சப்போர்ட்டிவ் மீன்ஸ் சப்போர்ட்டிவ்னு அப்படி தப்பாக சொல்லக்கூடாது, உண்மைக்கு ஆதாரத்தை திரட்டக்கூடிய சேனல்ஸ் தான் எல்லாருமே.
சேனல்ஸ் ஓகே.
நான் வாழ்க்கையிலே முதல் முறையாக ஏமாந்த சேனல் எது யாருன்னா ஏன் வந்து இந்த ஒரு சேனல் உங்களை இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது பேச பேச. இவரு வந்து பேசிக்கலி நான் பார்த்த வரைக்கும் சாப்பிடவே மாட்டா போல. டீ, அது டீயும் இவ்வளோண்டு தான் குடிப்பா போல. பாருங்க, ஆக்சுவலி ஃபேட்டே இருக்காது. நான் சயின்டிஃபிக்கலாக பேசுகிறேன், ஃபேட் லேயர் கம்மியாது.
ஆக்சுவலி இவருக்கு நிறைய ஃபேட் இருக்கும்.
இப்போ நான் பார்த்தீங்களா கை கூட பத்தாது.
இருக்கு.
ஸோ ஈஸியாக பிடிச்சிடலாம். 32 அரௌண்ட், அதான் 35 to அந்த ரேஞ்சு தான் ஒயிட் கேட்டகரி இருப்பார்.
35 35.
கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன். அங்கே போன உணவு இந்த மாதிரி மற்ற இதரத்துக்கெலாம், ஏன்னா ஒரு நாள் நீங்கள் செலவழிக்கிறீங்களா, வாழ்க்கையில் வாங்க முடியாத விஷயம்னா நேரம் தான். இப்போ நீ போச்சுன்னா நாளைக்கு வாங்க முடியாது உங்ககிட்ட.
தலைவரே, நான் சோத்துக்காக போகலைங்க, பணத்துக்காகவும் போகலை.
ஓகே ஓகே
என் மூலியமாக சில கருத்துக்கள் மக்களுக்கு போய் சேர்ந்து சேருதான்றதுக்காக நான் போனேன். நான் எப்போ இது நியூஸ் சேனல் கிடையாது, அதனால் உண்மையை தான் இது போடுவாங்க.
ஓகே. இப்போ உங்களை பார்க்க நினைக்கணும்னு இது வந்து என் சேனலுங்க, அப்படியே பார்க்கும்போது எல்லா வீடியோவும் பாருங்கள், அவ்வளோதான்.
ஆமாம், கட் பண்ண மாட்டாங்க.
ஸோ எனக்கு என்ன பிரச்சனைன்னா ப்ரோ, இப்போ நீங்களாம் இது பண்ணிட்டீங்க, உங்களோட மனைவி குழந்தை, ஏன்னா 3 பசங்கன்றது இந்த காலகட்டத்தில் வந்து சாத்தியம் இல்லாத விஷயம். நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு லட்ச ரூபாய் செலவு பண்ணுறாங்க.
கரெக்டு.
3 குழந்தை ஓகே, ஓகேங்களா? அவங்கள பற்றிலாம் யோசிச்சிருக்கலாமே ப்ரோ, அது எப்படி?
ஃபஸ்ட்டு நான் பாவம் பண்ணியிருந்தா எனக்கு குழந்தை பிறந்திருக்காது.
ஓகே
நான் பாவம் பண்ணியிருந்தா எனக்கு கல்யாணம் ஆயிருந்திருக்காது. நான் பாவம் பண்ணியிருந்தா நான் ரிச்சான ஒரு லைஃப்பை வாழ்ந்திருக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ பெரிய ராஜ்யம் அமைஞ்சிருக்காது. நான் பண்ண எல்லா புண்ணியம், பல பேருக்கு நன்மை செஞ்சனால அந்த கடவுள் வந்து எனக்கு எல்லாத்தையும் நல்லா வச்சுருந்தாரு. சரி ஓகே, இப்போ நீங்கள் இப்படி போயிட்டீங்க, பட் இவங்களோட மனநிலை என்னவா இருக்குது? எதுவுமே இல்லை,
இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களோட கருத்து ஒன்றே ஒன்று தான், உண்மையாக இருக்கும், என்னவோ பார்த்துக்கலாம், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரியும்ல.
அவ்வளோதான். எது நாங்கள் உண்மையாக இருக்கோம். அதாவது நீ எவ்வளோ நாள் சாயம் போடுவ, நீ என்னை தப்பாக பேசு, எவ்வளோ நாள் சாயம் போடுவ, ஒரு நாள் வெளுத்துரும்.
புரியுது, கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின்.
எனக்கு இந்த டாட்டு மாதிரி குத்தியாச்சு, இதை நீ வந்து இப்போ லப்பராலேயோ அழிக்க முடியாது.
புரியுது, போகாது. ஆமாம்,
நீ வேணா கிறுக்கலாம், ஆனால் அழிக்க முடியாது. அந்த மாதிரி தான் என்னோட கரெக்டு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ப்ரோ, இது என்ன முத்திரை ப்ரோ? ஏன்னா நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன் உங்கள் வீடியோ, இதுக்கு என்ன இது?
எது எந்த முத்திரை? இது யோனி முத்திரா. ஸோ இதெல்லாம் நாங்கள் சில அகோர தாந்திரிகத்துக்காண்டி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க, கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ஓகே, ஸோ இன்னொரு விஷயம்.
ஆனால் உண்மை உண்மை இன்னொன்று சொல்லவா, நான் பண்ண முத்திரையை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ஆமாம், நான் பண்ணுவேன், அடிக்கடி இப்படி வைப்பேன்.
நீங்கள் பண்ணல, நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், நான் பண்ணுவேன்.
ப்ளஸ் வந்து இப்படி
நான் அது ஃபோட்டோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அது வந்து பிஃபோராக முடியெல்லாம் தாடியெல்லாம் வச்சுக்கும் போயிட்டது.
ஓகே நீங்கள் பண்ணுறீங்க. அதே மாதிரி கிரிக்கெட்டு ப்ளஸ் பெரிய பெரிய துறையில் பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு முத்திரையை பயன்படுத்துவாங்க.
ஓகே,
இப்படி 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 வைப்பாங்க. அது என்னென்னா, கோடியில் ஒருத்தர் நாள் மட்டும் தான் அந்த முத்திரையை வைக்க முடியும்.
இந்த ஒரு சர்டன் பீரியட்ல இந்த நண்பர் தான் சர்ச்சை. நீங்கள் இப்போ வண்டி தான் பண்ணுறீங்களா இல்லை முன்னாடிலேருந்தே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரொம்ப 16 வருஷத்துக்கு மேலே ஆச்சு ப்ரோ.
இப்போ வெளியே வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி வெளியே வரல.
எப்படி?
அதுதான் இறைவனோட விதி. இந்த டைமில் தான் நீ வெளியே வரணும்னு ஏதோ விதி இருக்கு போல, அதனால வெளியே வந்துருச்சு.
ஓகே.
அதான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தேன். அப்போ நான் சம்பாதிக்கணும்னு நினச்சா நான் சம்பாரிச்சிருக்கலாம்.
ஸோ ஒரு வியர்டான கொஸ்டின்,
பியடா கேளுங்க கேளுங்க.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நீ தான் முன்னாடி டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்தீங்க.
அதான் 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 பார்ப்போம்.
ஸோ நான் ஒரு டிஸ்கவரி சேனல் சம்திங் ஏதோ ஒன்று, நெட்ஜியோவான்னு தெரியல, ஒரு ஃபாரினர் போய் interview எடுப்பார். அந்த அகோரிகளாக எனக்கு தெரியலை ப்ரோ, சரியாக பேர் தெரியல.
ஓகே,
அவர் தலையில் பல்லுலாம் கட்டி போட்டாங்க.
வச்சுருக்கோம், நாங்களும் வச்சுருக்கோம்.
அதோட ஆணுறுப்பு எடுத்து அந்த தண்ணியை பிடிச்சி அவங்க குடிச்சு இப்படி அடிச்சாங்க. கோழி ரத்தத்தை இப்படி உறிஞ்சாங்க.
எதோட ஆணுறுப்பு?
ஆணுறுப்பை கட் பண்ணல, அவரோட ஆணுறுப்பு அவர் உடை எதுவும் போடல.
Okay.
ஆணுறுப்புலேருந்து தண்ணியை பிடிச்சி குடிச்சு இப்படி அடிச்சாரு.
Ah okay okay
அவங்கள அடிச்சோன்னா அவங்க ஃபாரினர்ஸ் வந்து கிளம்பிட்டாங்க.
okay.
அவங்க வந்து இது என்னன்னு தெரிஞ்சுக்க ஷூட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் அந்த மாதிரிலாம் ஷூட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து நீங்கள் மனுஷனா இதுவும் இல்லை, இவங்க ரொம்ப டேஞ்சரானவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு வரிசையில் வருவோம் ப்ரோ? Because ஏன்னா இவர் வந்து வெறும் தோசை, ஒரு தோசை, அதெல்லாம் என்ன பார்த்தோன்னே தெரியாது, ஓகேங்களா? ஸோ வெஜிடேரியன் நானே பார்த்து கேட்டேன், ப்ரோ எப்படி ப்ரோ அந்த நான்வெஜ்ஜில் டேஸ்ட் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் கேட்டால், அதெல்லாம் எனக்கு ஃபீல் பண்ணது கிடையாது ப்ரோ. அந்த டைமில் உங்களுக்கு இது உங்களை அறியாமே நிறைய இதுவாகும் அந்த மாதிரி தான் என்கிட்ட இது சொன்னார். பட் இப்போ வந்து இவர் பியூர் வெஜ்ஜு, ஓகேங்களா? ஸோ சொல்லுங்கள் ப்ரோ, இந்த மாதிரி டைப்ஸ் இருக்குல்ல,
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய பேர்த்துக்கு வந்து அகோரிகள்லாம் நிறைய டைப் ஆஃப் இருக்காங்க. அதில் நீங்கள் சொல்கிற கேட்டகரி இருக்காங்க, உண்மைதான்.
ஏன்னா இது வந்து நான் பார்த்தேன்.
ஆனால் இதை வந்து தமிழகத்துக்கு சில சாமியாருங்க வந்து தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் அகோரிகள் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு ஆண்மை இருக்காது, சுண்டி விட்டுருவாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் உண்மைதான். மலத்தை தின்னக்கூடிய அகோரிகள் இருக்காங்க.
மலத்தை, ஓகே,
மலத்தை, தன்னுடைய மலத்தை, வேற யார் மலத்தையும் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், அது பார்த்தேன்.
அப்புறம் தன்னுடைய சிறுநீரை குடிக்கிற,
குடிச்சிட்டு அவனை போயிட்டு அவன் வாய் முன்னாடி 400 ரூபாய் வச்சு குடி குடின்றாங்க.
கரெக்டு,
அவன் வந்து பயந்து ஓடுறான். இது வந்து ஆன்லைன்லேயே இருக்கும்.
அப்படி அப்படி இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பிணத்தை சாப்பிடக்கூடிய பிணம் இருக்காங்க. ரெண்டாவது வெறும் தாந்திரிகம் மட்டும் பண்ணக்கூடிய அகோரிகள் இருக்காங்க, மாந்திரிகம் மட்டும் பண்ணக்கூடிய அகோரிகள் இருக்காங்க.
ஓகே
இப்படி ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க.
ஓகே, சரி, ஓகே. இது வந்து நான் கேட்குற கொஸ்டின் எல்லாமே கொஞ்சம் ட்விஸ்ட்டாக தான் இருக்கும், பொறுத்துக்கோங்க. வச்சு செய்யணும்னு முடிவெடுத்துட்டேன். ஸோ ஃபுல்லாக செஞ்சிடறேன், சரிங்களா?
ஓகே ஓகே.
எத்தனை பிரபலங்களை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க? பேர்லாம் சொல்ல வேணாம்.
நான் இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமா இல்லை ஆல் ஓவர் இந்தியாவா இல்லை ஆல் ஓவர் வேர்ல்டா?
ஆல் ஓவர் இந்தியாவில், தமிழ்நாட்டில் பேர் அந்த அளவுக்கு நான் இன்னும் இது பண்ணல. சரி, ஓகே, நம்ம தமிழ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ஒரு 500.
500.
ரொம்ப பிக்கஸ்ட் பிக் ஷாட்ஸ் எல்லாம்
ஆனால் நீங்கள் நினச்சி, ஓகே, ஒரு சின்ன விஷயம், தண்ணி கொஞ்சம் கொடுங்க. நீங்கள் நினச்சிருந்தா பெரிய இருக்கலாமே ப்ரோ.
தேவையில்ல ப்ரோ.
ஆனால் அப்படி போகிறவங்களுக்கு தான் மதிப்பு இல்லை.
ம் ம்
10 லட்சம் 15 லட்சம் கொடுங்கன்னு கேட்குறவங்களுக்கு மதிப்பு இருக்கு.
ஏன்னா நான் நிறைய இதுக்கப்புறம் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த தங்க நகை விளம்பரத்துக்குலாம் வராங்க. நான் போய் சொல்லல, நான் பார்த்தேன் கண் கூட.
வருவாங்க வருவாங்க.
ஸோ இந்த மாதிரி
ஆனால் அந்த விளம்பரத்துக்கு வரதுக்கு கூட எங்ககிட்ட தான் வந்திருப்பாங்க. இந்த விளம்பரத்துக்கு நாங்கள் போவோம் அப்படின்னு வருவாங்க.
சில விஷயங்கள் பண்ண மாட்டீங்க. இதில் பாதி பாதி என்னோட பர்சனலான கருத்தும் கூட, ஸோ ஆன்லைனில் எனக்கு வந்த கமெண்ட்ஸும் கூட. ஸோ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஏண்டா வேலை வெட்டி பார்க்குறது தானே, உனக்கு கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, உனக்கு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு பிச்சை எடுத்து பொழைக்கலாம். ஸோ இதுக்கு பதில் நானே சொல்லிக்கிறேன்.
ம்.
Because ஒரு கலைஞனுக்கு தான் ஒரு கலைஞனை பற்றி தெரியும். ஸோ ரிப்ளை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு போகலாம்ல ப்ரோ. இப்போ நம்ம அந்த ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ப்ரொஃபைல் எதுவுமே இருக்காது. ஆனால் இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எங்கேயுமே சரியாக அங்கீகரிக்கப்படல. இது ஏன் எனக்கு தெரியும்னா எனக்கும் அது நடக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று காட்டினா தான் பெரிய ஆள் ஆகணும்னா அப்படிலாம் எங்களுக்கு பெரிய ஆள் ஆகணும்லாம் தேவை கிடையாது.
அவசியம் கிடையாது.
இது பர்சனல் என் கருத்தையும் இதில் நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அதனால அது எனக்கு புரிஞ்சுக்குது. பட் அதை தாண்டி அந்த பொறுமைன்றது வந்து நான் வந்து உங்ககிட்ட கற்றுக்கிறேன்னா அந்த பொறுமை
ம். கரெக்ட்.
புரியுதுங்களா? இப்போ ப்ரோ நம்ம இப்போ நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் காலைல அருள் வாக்குன்றீங்க, எப்போ தான் தூங்குவீங்க, எப்போ சாப்பிடுவீங்க?
ம்.
இப்போ நம்ம ஒரு 2 டீ குடிப்போம் நைட்லேருந்து காலைல வரைக்கும். எப்போ சாப்பிடுவீங்க? பாடி கண்டிஷன்ஸ் ப்ரோ இப்போ சயின்டிஃபிக்கலாக வரும்.
சம்டைம்ஸ் வந்து 1 நாள், 2 நாள்ல, 3 நாள்ல நம்ம டைம் எடுத்து தூங்குனாலும் தூங்குவேன். இல்லை அப்படின்னா எப்படி தூங்குறது ரொம்ப ரிஸ்க் தான் ப்ரோ. நாங்கள் ஆக்சுவலி நிறைய கேசஸ்லாம் எடுக்கிறதுனால அதெல்லாம் டீல் பண்ணுறதுக்கு 12 to 2, 2 to 5, அதாவது 3 o'clock பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ மந்திரசித்துக்கு போயிடுவோம்.
ஓகே, ஒரு சின்ன கருத்து பதிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
ஸோ ப்ரோ வந்து இந்த இது சாப்பிட்ருப்பார் போன், அங்கே ரெட் கலர் துணியெல்லாம் போட்டு உக்காந்துன்னு, அது யாரோ வீடியோ எடுத்திருப்பாங்க. அது கமெண்ட் படித்தேன், எனக்கு செம்ம சிரிப்பு. ஆள்வழி கிழங்கு சாப்பிட்றதுப்பா தம்பி, இருங்க அதான் அதுதான் உருட்டாத அப்படின்னு.
அப்புறம் ஸ்லேட்டு குச்சி.
பட் இதுக்கு பதிலும் நானே சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன் நான் பதில் இதுக்கு நான் பேசுகிறேன்னா பதிலாக சொல்கிறேன். ஏன்னா நான் சம்டைம் போட்டு உங்கள் தாளிக்கவும் செய்கிறேன். பட் நான் என்னோட பதில் சொல்லணும்ல. இதே சேனல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எங்கள் அப்பாவோட இறந்த எலும்பை எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் கேட்குறீங்கள, எலும்பு இந்த இது அவங்களோட இது வச்சு அஸ்தியை வச்சு இது பண்ணலாமான்னு. அதுக்கு நான் வந்து டெஸ்ட் பண்ணேன் எனக்கு பண்ணுறதுக்கு, அது வந்து ஃபெயிலியர். ஸோ அப்போ பார்த்த அந்த எலும்பு வந்து கடிக்க முடியாதுன்னெலாம் இல்லை, கிறிஸ்பியாக இருக்கும், முறுக்கு மாதிரி, அவல் மாதிரி இருக்கும்.
ம்.
கரெக்டா?
கரெக்டு.
அவல் மாதிரி இருக்கும்.
எரிச்சிங்களா அப்பாவை?
ஆமாம் ப்ரோ, அவல் மாதிரி இருந்தது.
அப்பா அப்படி தான் இருக்கும்.
ஸோ ரொம்ப ஃபைனாக க்ரஷ் பண்ண முடியல எனக்கு, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை. ஸோ அவர் சாப்பிட்டது வந்து எலும்பு தான். அது வந்து எனக்கு தெரியும். என் சைட்லேருந்து நான் அவருக்கு பதில் அளிக்கிறேன்.
கரெக்ட்.
ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து சம்டைம்ஸ் சிரிப்பேன் ப்ரோ.
உங்களுக்காக நான் கெஞ்சி
அன்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் டேட்டு போடும்போது ப்ரோ என்ன பண்ணிட்டாருன்னா, டான்ஸை ஆடிட்டு இருப்பாங்க பக்கத்துலேயே இந்த நான் கடவுள் மூவியில் ஒரு ஆடுவாங்க, அதை காட்டிட்டு என்கிட்ட காட்டிட்டு சிரிக்கிறாரு. நான் ரியாக்ட் பண்ணுறேன், எப்படி சிரிக்கலாமா இல்லை வேணாமான்னு போட்டு அதை எப்படி எப்படி ஆடுறாங்களா
சேம் காஸ்டியூம் வேற.
அதே மாதிரி போட்டு அந்த போலீஸ் வந்து எட்டு வதிப்பார்.
ஆமா.
அப்புறம் உடனே அவங்க சேடாக ஒரு மியூசிக் போட்டு அதை முடிச்சிட்டாங்க. ஸோ அதை பார்த்துட்டு இதோ பாருங்க ப்ரோன்னு காட்டி சிரிக்கிறாரு. ஸோ இப்போ வந்து அப்போ கண்டிப்பாக வரவேற்கிறீங்க தான் விமர்சனத்தை.
நிச்சயமா.
ஸோ கண்டிப்பாக ப்ரோ. ஸோ நம்ம டேட்டு வந்து தொடருவோம். ஸோ இதோட இந்த interview வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். டேட்டுவை பற்றி மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க,
நானும் ஏதாவது தப்பா தகவல் மக்களுக்கு சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நீ
ஓகேங்களா? ஸோ இது வந்து யார் மனதையும் யாரையும் புண்படுத்துறது கிடையாது.
கிடையாது.
Because அப்படி தான் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆமாம், சரிங்களா? ஸோ பாருங்கள் மக்களே, மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். So see you soon.